திமுக கனவை சல்லி சல்லியாக உடைத்த தமிழக பாஜக ஓகே சொன்ன amitsha செம்ம மாஸ். தமிழகத்தில் மூன்றாவது மொழியை அனுமதிக்க மாட்டோம் என தொடர்ந்து தமிழக அரசு எதிர்ப்பு தெரிவித்து வரும் நிலையில் திமுகவின் இந்த செயல்பாடுகளை தகர்த்து எறிய தமிழக பாஜக தலைவர்கள் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவிடம் தகவலை ஒன்றை தெரிவித்துள்ளதும் அதனை விரைவில் நடைமுறைப்படுத்துவதற்கும் ஓகே சொன்னதாக கூறப்படுகிறது. மூன்றாவது மொழியை ஏற்கக்கூடாது என்ற நிலைப்பாட்டில் இருக்கும் ஸ்டாலின் தனது நிர்வாகிகளுக்கு தினம்தோறும் ட்வீட் மூலம் கடிதம் வெளியிட்டு வருகிறார். அதில் மூன்றாவது மொழியாக ஹிந்தி என்ற போர்வையில் சமஸ்கிருதத்தை திணிக்க முயற்சிப்பதாகவும் உயிரை விட்டாவது தமிழ் மொழியை காப்பாற்றுவோம் என கடிதத்தில் தெரிவித்து வருகிறார். மேலும் தமிழக மாணவர்களை மத்திய அரசு வஞ்சிக்கும் செயலாக சமஸ்கிருதம் படிக்கும் மாநிலங்களுக்கு அதிகப்படியான கல்வித்தொகை வழங்குவதாகவும் சிபிஎஸ்இ பள்ளியில் ஹிந்தி மொழி கற்பிக்க காரணமே மத்திய அரசின் கல்விக் கொள்கைதான் என விளக்கம் கொடுத்து நிர்வாகிகளுக்கு கடிதம் வெளியிட்டு வருகிறார். தொடர்ந்து கடிதம் வெளியிடவும் முதல்வர் திட்டமிட்டுள்ளார். இந்த நிலையில் பாஜக தனித்து நின்று பெற்றோர்களிடம் கையெழுத்து வாங்கி மூன்றாவது மொழியாக ஒன்று தேவை என்பது மக்களிடத்தில் தெளிவுபடுத்த அனைவருக்கும் சமக்கல்வி என்ற இணையதளம் மூலம் கையெழுத்து பெற்று ஜனாதிபதியிடம் கொடுப்பதாக சொல்லி அதனை கடைபிடித்து வருகிறது. இது வரவேற்பு பெற்று வந்தாலும் பாஜகவினர் மக்களிடம் செல்லுகையில் காவல்துறை அதிகாரிகள் பாஜகவினரை கைது செய்து தடுத்து வருகின்றனர். இதனால் பாஜகவுக்கு எதிராக திமுகவினர் போராட்டத்தில் ஈடுபட்டு வருவது அரசியல் பார்வையாளர்களிடையே மொழி வைத்து அரசியல் செய்து கடந்த காலத்தை போல மக்களிடத்தில் பிரச்சாரம் செய்ய முன்வந்துள்ளதாக கூறப்படுகிறது. திமுகவின் இந்த மொழி அரசியலை முறியடிப்பதை குறித்து மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவிடம் தமிழக பாஜக தலைவர்கள் ஆலோசனை நடத்தியுள்ளனர். இது தொடர்பாக பாஜக நிர்வாகிகள் கூறியதாவது: பி எம் ஸ்ரீ திட்டத்தை செயல்படுத்த மறுப்பதால் அதற்கான நிதி தமிழகத்திற்கு வழங்க முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. இதனைத்தான் மத்திய கல்வித்துறை அமைச்சர் தர்மேந்திர பிரதான் கூறியிருந்தார். ஆனால் அதனை வழக்கம் போல் திரித்து கல்விக்கான நிதியை மத்திய அரசு தர மறுப்பதாக திமுகவினர் மக்களிடம் பிரச்சாரம் செய்கின்றனர். மாநிலங்களுக்கான நிதியை தர முடியாது என மத்திய அரசால் சொல்ல முடியாது. அப்படி சொன்னால் சுப்ரீம் கோர்ட் அணுகி பரிகாரம் தேட முடியும். ஆனால் இந்த விஷயத்தை திரித்து அரசியல் ஆதாயம் செய்வதே திமுகவின் ஒரே நோக்கம். அதனைத்தான் திமுகவும் செய்து வருகிறது. இதனை முறியடிக்க மத்திய அரசின் திட்டம் என்னவென்றால், தமிழகத்திற்கு வழங்கக்கூடிய ஐயாயிரம் கோடி நிதியை மாணவர்களுக்கு நேரடியாக வங்கிக் கணக்கில் செலுத்தலாம், லேப்டாப் போன்ற கல்விக்கு தேவையான உபகரணங்களை வழங்கலாம் என்று அமித்ஷாவிடம் யோசனை சொன்னோம். நல்ல யோசனை என்று கூறியவர் விரைவில் பரிசீலனை செய்வதாகவும் கூறியுள்ளார் என்றனர். இதனால் திமுக இனி என்னதான் நாடகம் போட்டு வந்தாலும் மக்கள் நம்ப மாட்டார்கள் என்றும் அதனை உடைக்க பாஜக தயாராக உள்ளதாகவும் கூறப்படுகிறது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.